வணக்கம். இந்த கோவை அன்னபூர்ணா அந்த ஓனர் அவர் வந்து ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கிட்ட அவங்கள எதிர்த்து பேசி பின்னாடி அவங்கக்கிட்டே வந்து போய் மன்னிப்பு கேட்டு அதை வீடியோ எடுத்து வெளியிட்டாங்க இல்லையா? இந்த நிகழ்ச்சியை வந்து திமுகவினர் அதை எப்படி வெளியில எடுத்து சொன்னாங்கன்னா, பாருங்க எந்த அளவுக்கு சர்வாதிகாரம் தலைவிரிச்சு ஆடுது. ஆனால் எங்கள் தலைவர் கலைஞரும் இருந்தார், அவர் எந்த அளவுக்கு வந்து கருணையோடு நடந்துக்கிட்டாரு. தன்னை எதிர்த்து மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடக்குது, அந்த கூட்டத்தில் தனக்கு எதிராக ஒரு நடிகர் பேசுகிறாரு, பட் அந்த நடிகரை கூட வந்து அவர் பெருந்தன்மையாக விட்டுட்டாரு, மன்னிச்சிட்டாரு. அவர் எந்த வகையில வந்து அவர் பழிவாங்கவே இல்லை, மன்னிப்பு கேட்க வைக்கல. அந்த நடிகர் யாருன்றது நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அது வேற யாரும் இல்லை, திமுகவோட எம்பி புதுகை எம் எம் அப்துல்லா அப்படிங்கிறவர். அவர் வந்து அது சோசியல் மீடியாவில் போட்ட உடனே அது வைரல் ஆகி போச்சு. அவர் இப்படி ஒரு வைரல் ஆகும்னு அவர் கூட நினைச்சிருக்க மாட்டார். அது என்ன, அது யார் அந்த நடிகர், என்ன அந்த சம்பவம் அப்படின்னா, ஒரு பதிமூணு வருஷம் நம்ம பின்னாடி போனோம். ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் அது. கலைஞர் வந்து முதல்வராக இருந்தார். அவர் முதல்வராக இருந்த கடைசி அந்த ஐந்து ஆண்டுகள் அது. அதன் பிறகு அவர் முதல்வர் ஆகலை. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இவர் திரையுலகுக்கு நிறைய சலுகைகள் வந்து அறிவிச்சிருந்தார். அப்பெல்லாம் எப்படின்னா, யார் வேணா போய் கலைஞரை பார்க்க முடியும். அதாவது சினிமாக்காரங்க யார் இருந்தாலும், ஒரு சாதாரண காமெடியன், சாதாரணன்றதுனால வந்து அது கேவலமாக நினைக்காதீங்க, ஒரு அந்த முக்கியத்துவத்தை வச்சு சொல்கிறேன். ஒரு சாதாரண காமெடியனாக இருந்தால் கூட நேராக வந்து கலைஞரை போயிட்டு அவர் வீட்லேயோ அலுவலகத்திலேயோ அல்லது தலைமைச் செயலகத்திலேயோ போய் பார்க்கலாம். தனக்குரிய தேவை என்னன்னு சொல்லலாம். அவரும் வந்து அவர் முடிஞ்ச வரைக்கும் வந்து கலைஞர் சினிமாக்காரங்களுக்குன்னா வந்து மறுப்பே சொல்லாமல் எல்லா வகையான சலுகைகளையும் வந்து செஞ்சார். அந்த முறை என்ன பண்ணாருன்னா, ஐம்பது ஏக்கர் வந்து திரைப்பட துறைக்கு வந்து ஒதுக்குனார் அந்த சிறுசேரியில். அந்த ஐம்பது ஏக்கரை ஒதுக்கி அதில் திரைப்பட நகரம், அதே போல் திரைப்பட பணியாளர்களுக்கான வீடுகள் கட்டிக்கிறதுக்கான அந்த பிளாட்ஸ் ஒதுக்குறது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து அதை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு வந்து அவர் சொன்னார். இதை பாராட்டி ஒரு விழா எடுத்தாங்க. அந்த விழாவுக்கு பேர் தான் பாசத்தலைவனுக்கு ஒரு பாராட்டு விழா அப்படின்னு நேரு உள்விளையாட்டரங்கில் ஒரு மிகப்பெரிய விழா. அதில் திரைப்படத்துறையை சேர்ந்த அத்தனை பேரும் கலந்துக்கிட்டாங்க. யாரும் ஒருத்தர் இவங்க அவங்க இல்லை, அத்தனை பேருமே போய் கலந்துக்கிட்டாங்க. அதில் முக்கியமாக ரஜினி, கமல், அஜித், Vijay இப்படி எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அப்போல்லாம் எப்படின்னா, கலைஞருக்கு ஒரு விழா நடக்குதுன்னு சொன்னால் இந்த பக்கம் Rajinikanth, இந்த பக்கம் கமல்ஹாசன் கண்டிப்பா இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரையும் வந்து அப்போ கிண்டலா என்ன தெரியுமா எழுதுனாங்க மீடியாக்காரங்க, நிலைய வித்வான்கள் அப்படின்னு எழுதுனாங்க. ரஜினியும் கமலும் கண்டிப்பா கலைஞர் கூட போயிடுவாங்க, அதனால வந்து அவங்க ஒரு நிலைய வித்வான்கள் மாதிரி எப்பவுமே கலைஞர் கூட இருப்பாங்க அப்படின்னு எல்லாரும் கிண்டல் அடிச்சாங்க. அந்த அளவுக்கு வந்து தொடர்ச்சியாக அவருக்கு விழாக்கள் நடக்கும், அவரும் பங்கெடுத்துப்பாரு, அதில் இந்த பிரபலங்கள் அத்தனை பேரும் வந்து கலந்துப்பாங்க. அப்படி கலந்துக்கிட்ட ஒரு விழா தான் அது. அந்த விழாவில் எல்லாருமே வந்து பேசுனாங்க. அதுல அஜித்தை வந்து பேச அழைக்கிறாங்க. அவர் மைக்கு பிடிச்ச உடனே அவர் பேசுன விதத்தை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பார்க்குறாங்க. ஈவன் கலைஞரே வந்து அப்படியே அஜித்தை பார்ப்பார். என்னன்னா, இந்த உலகை கடவுள் வந்து ரெண்டு அடியால உலகத்தை கடவுள் அளந்தார் இல்லையா, அந்த மாதிரி தமிழை அஞ்சடி உயரத்துல இருக்கிற தமிழ்நாட்டை நான் இந்த மேடையில பார்க்குறேன் அப்படின்னாரு. என்னடா அது தமிழ்ல பூந்து விளையாடுறாரு அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்க. கலைஞரை வந்து அவர் ரொம்ப உயர்வா பேசினார் அந்த விழாவில். அதே போல கலைஞருக்கு பாராட்டு விழான்னா இந்த இதை ஐம்பது ஏக்கர் அவர் கொடுக்குறான்றதுக்காக தான் இந்த விழாவுக்கு நாங்கள்லாம் வரணும் வந்தோம் அப்படின்னு நினைச்சிக்க கூடாது. பல சலுகைகள் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சினிமாவுக்கு அவர் ஆற்றிய பணி வந்து மிக பெருசு. அதுக்காகத்தான் அத்தனை பேரும் நாங்கள் இந்த விழாவுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உயர்வா பேசிக்கிட்டே வர்றவர் திடீர்னு வந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் பரவாயில்ல, ஆனால் வந்து காவிரி பிரச்சனை மாதிரியான அரசியல் நிகழ்வுகளில் நடிகர்கள் பங்கெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வற்புறுத்துறாங்க. ஏன்னா அப்போ காவிரி பிரச்சனை ஒரு பக்கம் பெரிய இஷ்யூவா போயிட்டு இருந்தது. இதுலெல்லாம் வந்து நடிகர்கள் கலந்துக்கிறதுனால என்ன பலன் இருக்கு? அரசியலையும் நடிகர்களையும் தனியாக பிரிச்சு வைங்க. அரசியல் நிகழ்ச்சிகள்ல போய் கலந்துக்கிறது அவங்க விருப்பம், வற்புறுத்தி அழைக்கக்கூடாது அப்படின்ற அந்த துணியில வந்து அவர் பேசிட்டாங்க. மிரட்டி இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் கூப்பிடுறாங்க அப்படின்னு தன்னுடைய கருத்தை வந்து அந்த இடத்துல பகிர்ந்துக்கிட்டார். கலைஞருக்கு ஒரு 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 அதிர்ச்சி தான். ஏன்னா அவரு நல்லா பேசுறான் பையன் அப்படின்னு அப்படியே கேட்டுனே இருந்தவர் திடீர்னு இந்த விஷயத்த சொன்ன உடனே கொஞ்சம் ஜெர்க்கானார் அவரு. இன்ஸ்டன்டா பக்கத்துல கலைஞர் பக்கத்திலே உட்கார்ந்தவர் Rajinikanth, அவர் எந்திரிச்சு கைத்தட்டி அந்த அஜித்தோட பேச்சை வந்து அவர் பாராட்டினார். ஆக்சுவலா அந்த இடத்துல கலைஞருடைய நிகழ்ச்சிக்கு வரணும்னு கூப்பிட்டு மிரட்டுறாங்கன்னு அஜித் சொல்லலை. அவர் சொன்னது என்னன்னா, கலை விழாக்களுக்கு அல்லது சினிமா நிகழ்ச்சிகளுக்கு கூப்பிடுறது வேற, ஆனா வந்து அரசியல் சார்ந்த நிகழ்ச்சிகள் அல்லது ஆர்ப்பாட்டங்கள் இதெல்லாம் நடிகர்கள் கண்டிப்பா பங்கெடுக்கணும் அப்படின்னு சொல்றத அது ஒரு தவறு தான், அது வேண்டாம், அதை தவிர்க்கணும் அப்படின்றது தான் அஜித்தோட கருத்தா இருந்தது. இது வந்து அன்னைக்கு அப்போ சம் ஊடகங்கள் வந்து அப்பயும் வந்து ஓரளவுக்கு பெருகிக்கிட்டு இருந்த காலம்தான் அது. குறிப்பா வந்து இந்த பிளாகு இதெல்லாம் வந்து அதிகமாக இருந்தது. இந்த அஜித்தோட அந்த பேச்சு வந்து பெரும் வைரல் ஆயிடுச்சு.
எங்கும் எல்லா சேனல்களிலும் வந்து அதை போட்டி போட்டு ஒளிபரப்புறாங்க. பிளாகர்ஸ் வந்து எல்லாருமே அதை பற்றி எழுதுறாங்க. சமூக ஊடகங்கள் நிறைய, அதாவது ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இதில் எல்லாத்துலேயுமே வந்து அஜித்தோட அந்த பேச்சை பற்றி ரொம்ப காரசாரமான விவாதங்கள் போய்கிட்டு இருக்கு. உடனே அடுத்த அடுத்த நாள் நினைக்கிறேன், அடுத்த நாளாக அதுக்கு அடுத்த நாளும் அடுத்து ஒரு படம் ஒன்று வருது, ஒரு ஒரு புகைப்படம் வருது. அதில் கலைஞர் உட்காந்துருக்காரு, இந்த பக்கம் அஜித் இருக்காரு, இந்த பக்கம் ரஜினி இருக்காரு. மூணு பேரும் பேசுகிற மாதிரியான புகைப்படங்கள் வெளியே வருது. எத் என்ன ஆச்சு, திடீர் திருப்பி எதுக்கு அஜித் போனார் அப்படின்னா, அப்போ என்னன்னு பரப்புனாங்கன்னா, அஜித் தன்னுடைய பேச்சுக்கு மன்னிப்பு கேட்கறதுக்காக வந்து கலைஞரை போய் பார்த்தாரு, அவர் கலைஞரை பார்த்து மன்னிப்பு கேட்டார், Rajinikanth தான் வந்து அவரை கூட்டிட்டு போனாரு, இப்படி வந்து செய்தி பரவிடுச்சு. இப்போ இந்த செய்திக்கு விளக்கமோ மறுப்போ யாரும் கொடுக்கல. திமுக தரப்புல இருந்து கூட இதற்கு எந்த விளக்கமும் தரல, அப்படியே விட்டுட்டாங்க. வந்து பார்த்தாங்க, போனாங்க, மரியாதை நிமித்தமா சந்திச்சுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி விட்டாங்க. ஆக்சுவலா அப்போ என்ன நடந்துச்சு, ஏன் Rajinikanth அஜித்தை கூட்டிட்டு அங்க போனாரு அப்படின்றது தான் டாபிக். ஆக்சுவலா கலைஞர் வந்து எதுவுமே வந்து அவங்களை கேட்கல. வந்து மன்னிப்பு கேட்கணும்னோ ஏன் அந்த மாதிரிலாம் பேசுனேன் அப்படின்னு கோபமாவோ கலைஞர் எதுவுமே கேட்கல. கலைஞர் வந்து என்ன கேட்டாருன்னா, என்ன பிரச்சனை, ஏதாவது வந்து அந்த அந்த தம்பிக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா என்ன அப்படின்னு தான் வந்து அவர் விசாரிச்சிருக்காரு. ஸோ அந்த நிகழ்வு பற்றிய தன்னுடைய கருத்தை நேரில் போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அஜித்தும் வந்து அப்போ விரும்பினார். அதனுடைய விளைவு என்னன்னா, அவர் ரஜினி ரஜினியோட போயிட்டு கலைஞரை போய் மீட் பண்றார். அந்த நேரம் சந்திச்சப்போ எதனால இந்த இதை வந்து பேசின அப்படிங்கிற தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து கலைஞருக்கு வந்து அவர் சொல்றார். அப்போ கலைஞர் வந்து அதை ரொம்ப கைண்டா வந்து கேட்டுக்கிறார், அன்போட வந்து அதை கேட்டுக்கிறார். அவர் எந்த இடத்துலையும் வந்து கோபப்படவே இல்லை. ஏன்னா சினிமாக்காரங்க அவரை எதிர்த்து பேசினா கூட அவர் வந்து பெருசாக கண்டுக்க மாட்டார் கலைஞர் எப்பவுமே. அதுவும் அந்த க அந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சினிமாக்காரர்கள் விமர்சனம் வச்சா கூட அதை வந்து அவருக்கே உரிய பாணியில வந்து ஜாலியாக வந்து கிண்டலாக எடுத்துக்கிட்டு பேசிட்டு அவர் கடந்து போயிடுவார். அதை அதனால நேரில் வந்த அஜித்தை வந்து அவரு அந்த அவருடைய அந்த தொடையில இப்படி தட்டி அவர் அஜித்தை வந்து ஒன்றும் கவலைப்படாதே, பார்த்துக்கலாம், இந்த மாதிரி இது நடக்காது அப்படின்னு சொல்லி அவருக்கு அவருக்கு வந்து ஆறுதலாக பேசிதான் வந்து அஜித் அவர் அனுப்பி வச்சிருந்தாரு. அந்த இடத்தில் அஜித் மன்னிப்பும் கேட்கல, அல்லது அவரை மன்னிப்பு கேட்க வைக்கிறதுக்காக Rajinikanth அங்கே கூட்டிட்டும் போல. எதனால அஜித் இதை பேசினாருன்ற ஒரு அந்த தன்னிலை விளக்கு அது கண்டிப்பா தெரியணும். ஒரு அவர் ஆட்சியாளர், இத்தனைக்கு சிஎம்மா இருக்காரு, சாதாரண தலைவராக இருந்தால் கூட பரவாயில்ல, தமிழ்நாட்டின் முதல்வர் அவர், ஒரு முதலமைச்சருக்கு ஒரு முக்கியமான ஒரு நடிகர் அவர், சமூகத்துல அவரை வந்து எல்லாரும் உற்று நோக்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் இப்படி ஒரு பிரச்சனையை வந்து சொல்றாருன்னும் போது போது இந்த பிரச்சனையினுடைய மூலம் என்ன, எதனால இந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் அவருக்கு அப்படிங்கிறது கேட்க வேண்டிய கடமை அவருக்கு இருக்கு இல்லையா? அதைத்தான் வந்து அவர் செஞ்சாரு. அஜித்தும் வந்து அப்படி போய் சர்வசாதாரணமாக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றதுக்காக போற ஆள் கிடையாது அஜித்தும். அவரும் வந்து ஒரு சுயமரியாதை உள்ள ஒரு நடிகர் அவர். அதனால தான் தில்லா நிற்கிறார் இப்போ வரைக்கும். நான் எந்த நிகழ்ச்சிக்கும் வரமாட்டேன், எங்கேயும் எந்த கருத்தையும் நான் பேச மாட்டேன், எனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வேன், உனக்கு இஷ்டம் இருந்தால் என்னை வச்சு படம் எடு, இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நிற்கிறதுக்கு காரணம் என்னன்னா அந்த மனதிடம் தான். அப்படிப்பட்ட ஒருத்தர் போயிட்டு மன்னிப்பு கேட்க போனாரு, அஜித் மன்னிப்பு கேட்டாரு, கலைஞரை ஏற்று பேசிட்டாரு, அடுத்த நாளைக்கு கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க வச்சாரு அப்படிலாம் வந்து ஊடகங்கள்ல பரவுது. ஆனா உண்மை நிலை இதுதான். அவர் போய் மன்னிப்பும் கேட்கல, கலைஞர் அவரை மன்னிப்பு கேட்க சொல்லி வற்புறுத்தவும் இல்லை.